அன்னை மரியாள், எங்கள் வாழ்க்கையின் தாயே, அருள்மிகு அன்னை மரியாளே, உங்கள் அன்பும் கருணையும் எங்களை சூழ்ந்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்கள் புனித அருளை எங்கள் மேல் கொண்டு வரவும், எங்கள் வாழ்வில் அனைத்து நிமிடங்களிலும் நம்மை வழிநடத்துங்கள். உங்கள் அருளால் எங்கள் இதயங்களை நிரப்பவும், நம் தீய மனநிலைகளை பரிசுத்தமாக்கவும், நம் உள்ளத்தை முழுமையாக கடவுளின் முன் சமர்ப்பிக்கவும் உதவுங்கள். தாயே, உமது மகிமை பல்லாயிரம் பேரில் பரவட்டும். உமது ஆசீர்வாதங்கள் எங்கள் குடும்பங்களில் நிறைந்திருப்பதாக அருள் கருணை புரியுங்கள். இரக்கம் நிறைந்த நீ எங்கள் வேண்டுதல்களை கடவுளின் முன் வைக்கவும், நம் பாவங்களை மன்னிக்கவும், எங்கள் வாழ்வின் அனைத்து சிக்கல்களையும் தீர்க்கவும் உமது பாதுகாப்பான கரங்களால் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் தாயின் தாயாகிய நீயே, நாம் இழந்த நம்பிக்கையை மீண்டும் பெறவும், அனைத்து சோதனைகளையும் சமாளிக்கவும், உமது அருளால் நம்மை வலுப்படுத்தவும் அருள் கருணை புரியுங்கள். அனைத்து குழந்தைகளையும் குடும்பங்களையும் நம் உலகை பாதுகாக்கவும், அமைதி, காதல் மற்றும் நம்பிக்கையை நிலைத்திருக்கச் செய்யவும் அருள் கருணை நல்கும் தாயே. ஆமென்.